சிவ பூஜையில் கரடி என்பதன் உண்மையான அர்த்தம். பழமொழிகள் அக்கால முன்னோர்களால் சொல்லப்பட்ட பழமை வாய்ந்தவை. அவை காலத்தின் மாறுபாட்டால் அடுத்தடுத்து வந்த தலைமுறைகள் பயன்பாட்டின் போது வேறு பொருளுக்கு மாற்றம் பெற்று விளங்குகின்றன. அப்படி மாற்றம் பெற்ற பழமொழிகளில் ஒன்றுதான் சிவ பூஜையில் கரடி என்பதும். இந்த பழமொழியை வீட்டில் உள்ள பெரியவர்கள் அடிக்கடி சொல்ல கேட்டிருப்போம். வீட்டிற்கு அவசியமில்லாத நேரத்தில் ஒருவர் வருவதைத்தான் இப்படி கூறுவர். சிவ பூஜையில் கரடி என்பதன் உண்மையான அர்த்தம் சிவ பூஜையில் கரடிக்கை என்பதுதான். இந்த வாக்கியத்தின் கடைசியில் வரும் கையை மட்டும் காலப்போக்கில் விட்டு விட்டார்கள். பழங்காலத்தில் தெய்வ வழிபாட்டின் போது பல்வேறு இசைக்கருவிகள் இசைக்கப்பட்டன. அவற்றில் ஒன்றுதான் கரடி கத்துவது போன்ற ஓசை எழுப்பக்கூடிய கருவியான கரடிக்கை என்பதால் இதற்கு இந்த பெயர் ஏற்பட்டது. மிருதங்கத்தைப் போன்று மரம் மற்றும் தோலால் செய்யப்பட்ட இசைக்கருவி இது.
பழங்காலத்தில் நாட்டை ஆட்சி செய்த மன்னர்கள் எந்த ஒரு செயலுக்கும் முன்பு சிவபூஜை செய்வது வழக்கம். சிவபூஜை செய்து வழிபட்ட பின்னரே அரியணையில் ஏறுவார்கள். அப்படி சிவபூஜை செய்யும் போது ஏதேனும் தடங்கலோ இடையூறோ ஏற்படாமல் இருக்க அக்காலத்தில் கரடிக்கை வாத்தியம் இசைப்பார்கள். அதன் பிறகே சிவபூஜையில் ஈடுபடுவார்கள். இதுவே பூஜைக்கு இடையூறு ஏற்படுவது போல அர்த்தம் மாறிவிட்டது. கம்பராமாயணத்தில் வரும் பாடல் ஒன்றின் மூலம் கரடிக்கை என்ற இசைக்கருவி இருந்ததை அறிய முடிகிறது. கும்பிக்கை திமிலை செண்டை குறடுமாம் பேரி கொட்டை பம்பை தார் முரசும் சங்கம் பாண்டில் போர்ப்பணவம் தூரி கம்பளி உருமை தக்கை கரடிக்கை துடிவேய் கண்டை அம்பலி கணுவை ஊமை சகடையோ பார்த்தவன்றே.
பாடலில் வரும் சொற்கள் அனைத்துமே அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட இசைக்கருவிகளை குறிக்கிறது. அவற்றில் ஒன்று கரடிக்கை. சிவாலயங்களில் வழிபாட்டிற்கான இசைக்கருவிகளில் ஒன்று கரடிக்கை. அருணகிரிநாதர் பிள்ளைத்தமிழ் எனும் நூலில் தாள இசைக்கருவிகள் எவை என்பதை குறிப்பிடுகிறார். அதில் கரடிக்கையை பற்றியும் குறிப்பிட்டுள்ளார். திருவல்லம் அருகே உள்ள ஒரு கோவில் கல்வெட்டில் இசைக்கருவிகளின் பெயர்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. ஆக சிவபூஜையின் போது முக்கியமாக பயன்படுத்தப்பட்ட ஓர் இசைக்கருவிதான் கரடிக்கை. அது இப்போது தேவையற்ற இடத்தில் ஒருவரின் வருகையை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த இசைக்கருவியின் பயன்பாடு குறைந்து போனது போல அதன் பெயரும் மாற்றம் பெற்று குறைந்து போய் அதன் அர்த்தமே மாறிப்போனது ஆச்சரியம்தான்.